அஸ்லாம் வலைக்கும் வரகமத்துல்லாஹி வரகாரத்து கொஞ்சம் மனசு விட்டு பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர் களத்தினுடைய பரப்புரையை நான் செய்து கொண்டிருக்கிறேன் அதனுடைய இழப்புகளும் வழி வேதனைகளும் ஒரு புத்தகமாக எழுதணும் இயத்து வைக்கிற அளவுக்கு நிறைய பறந்து விரிஞ்சு கிடக்கு இப்போ கல்கத்தாவில் ஒரு பிள்ளை டாக்டருக்கு படிக்கிறதே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அதில் யூஜி முடிச்சு பிஜி படித்து அதில் ட்ரெயினியாக அரசு மருத்துவமனையில் அந்த பிள்ளை ட்ரெயினியாக முப்பத்தி ஆறு மணி நேர ஷெடியூலில் வேலை தொடர்ந்து செய்யணும் நடுவில் ஓய்வெடுக்கிறதுக்காக ஆடிட்டோரியமுக்கு மீட்டிங் ஹால்க்கு போன பிள்ளை அதிகாலையில் மிக கொடுமையான முறையில் அறை நிர்வாணத்தோடு கண்டெடுக்கப்படுகிறாங்க கொலை செய்யப்பட்டு அப்படின்னா இன்றைக்கி அக்யூஸ்ட் யார் அப்படின்னு எடுக்கும்போது போதை இல்லை மிக மோசமாக ஏற்கனவே நாலு கல்யாணம் பண்ணி நாலு பெண்களோடையும் வாழ முடியாத அக்யூஸ்ட் அடுத்து அடுத்து அடுத்துன்னு பெண்களை தேடக்கூடியவன் ஏதேதோ சமாதானம் சொல்லி அதுக்கு மேலே ஒரு சுகர் கோட்டிங் கொடுத்து நாலு கல்யாணம் பண்ணி அந்த நாலாவது மனைவியினுடைய தாயார் சொல்லியிருக்காங்க இவனை போல ஒரு அயோக்கியனே உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது அப்படின்னு அவன் போய் சேர்ந்துருக்கிற வேலை என்ன அப்படின்னா போலீஸ் வாலண்டியர் ஹாஸ்பிட்டல் வாலண்டியர் பல இடங்கள்லேயும் போய் நான் வாலண்டியராக சமூக பணி செய்கிறேன் அப்படின்னு வாலண்டியர் தன்னார்வல தொண்டு நாசமாக போச்சு நிறைய போலீஸ் வாலண்டியருங்கிற பேரில் உயர் அதிகாரிகளை பழக்கம் ஏற்படுத்தி கொண்டு வைத்திருப்பதான செய்திகள் தெரிய வருது அப்போ போலீஸ் வாலண்டியர் ஹாஸ்பிட்டல் வாலண்டியர் மருத்துவ பணியில் உதவி செய்கிறான் காவல்துறையில் உதவி செய்யக்கூடிய ஒருத்தனாக இருக்கிறான் அப்படிங்கும்போது மக்களிடத்தில் நிறைய மரியாதைக்குரிய அப்படிங்கிறது ஒன்று தானாக நடக்கும் நிறைய காண்டாக்ட்ஸ் வழியாக அதிகார பரவல் அப்படிங்கிற விஷயம் அவன் கைக்கு வரும் இதெல்லாம் தாண்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ஒரு பெண்மணி குழந்தையோடு வந்த ஒரு பெண்மணி அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எடுத்து அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணி கை குழந்தையோடு வந்து மருத்துவமனையில் பெரிய சண்டை போட்டு போயிருக்காங்க இவனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படலை அன்றைக்கே எடுத்திருந்து அந்த ஆஸ்பத்திரியிலேருந்து இந்த நாயை அடித்து இருந்தால் இன்றைக்கு ஒரு பிள்ளை இப்படி மரணிச்சு போயிருக்க மாட்டாளே திரும்ப திரும்ப என்ன கேள்விகள் வருது மனசில் தோண்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா சாக போகும்போது அவள் எத்தனை வலியோடு செத்து போனாள் காப்பாற்ற யாராவது வந்துவிட மாட்டார்களா என்று எவ்வளவு துடித்திருப்பாள் எவ்வளவு அழுத்திருப்பாள் எவ்வளவு பரிதவித்திருப்பாள் என்ற பரிதவிப்பை கடக்கவே முடியல நீட் அப்படிங்கிற எக்ஸாம்லாம் வந்ததுக்கு பிறகு மருத்துவம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கனவாக மாறிக்கொண்டே இருக்கிறது மிகப்பெரிய டாஸ்க்காக மாறிக்கொண்டே இருக்குது ஒரு பெரிய சாதிக்க முடியாதது சாதிச்சிட்ட மாதிரியான உணர்வை இந்த நீட் போன்ற தேர்வுகள் இந்த மெடிசின் டிபார்ட்மெண்ட்டுக்கு தந்து தொலைச்சிருக்குது எனக்கு நடுவில் ஒரு பெண் பிஜி முடித்து ஆகி முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய அவ்வளவு பொறுப்பானவள் அவங்க துறை சார்ந்தவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க அவள் வீட்டில் இருக்கும் நேரத்தை விட மருத்துவமனையில் இருக்கும் நேரம்தான் அதிகம் அவளுக்கு வீடு முக்கியமா மருத்துவமனை முக்கியமா என்று கேட்டால் மருத்துவமனை தான் முக்கியம்னு அவ்வளோ சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு சகோதரி ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் ஆனால் இவற்றையெல்லாம் தடுக்கக்கூடிய கருவிகளாக நாம் இருக்கணும் நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பது நமக்கான கேள்விக்குறியாக அதில் அலட்சியம் காட்டணும் அப்படின்னா நமக்கான கேள்வி கணக்காக இருப்பதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது நான் நிச்சயமாக குரல் கொடுக்கணும் அப்படின்னு எப்போவும் போல இந்த கேள்வியை குரல் கொடுக்கணுங்கிற இந்த உணர்வை எல்லா பெண்களுக்கும் நான் கடத்த விரும்புகிறேன் குரல் கொடுங்க உங்கள் வீட்டில் இதை பற்றி பேசுங்க இதை சட்டமாக்குவதற்கான முயற்சிகள் என்ன அதில் கைகோர்த்து நில்லுங்க இதுக்கான பிரச்சார வேலைகளில் துணை நில்லுங்கள் தொடர்ந்து இதுபோல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உடன் நில்லுங்கள் அப்படிங்கிற இந்த விஷயத்தில் நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத பெண்களின் சமூகத்திற்கு நான் இதன் வழியாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன் என்னால் சிரிக்க முடியாத விஷயம் அவளுடைய கால் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் சொல்லுது தொண்ணூறு டிகிரியில் அவளுடைய கால் உடைக்கப்பட்டிருக்கிறது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கே தொண்ணூறு டிகிரியில் ஒரு பெண்ணால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே காலை உயர்த்துவது சாதாரணமாக என்பது வலிக்கும் இவ்வளோ கடினமாக இருக்கும் தொண்ணூறு டிகிரியில் ஒரு பெண்ணுடைய கால் இங்கே உடைக்கப்படும் அதுக்கு எதிரான சட்டங்கள் இன்னும் வலிமையாக்கப்படாமல் குற்றவாளியை தூக்கில் போடாமல் மௌனமாகவே இருக்கும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இந்த கேஸ் நடத்தும் என்றால் இந்த சட்டங்களும் இந்த தீர்ப்புகளும் இந்த மன்றங்களும் எங்களுக்கு எதற்காக இருக்கின்றன என்ன அர்த்தத்தோடு இருக்கின்றன கடைசி வரைக்கும் மௌனமாகவே இருக்கும் என்றால் இந்த நாட்டிற்கு பெயரை வேறு ஏதாவது ஒரு பெயரில் வைத்துக் கொள்ளுங்கள் மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு நாடாக பெண்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு நாடாக உத்தரப்பிரதேசத்தில் மணிஷாவை பார்த்தோம் மணிப்பூர் கலவரத்தில் பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு டேர்ன் போட்டு அடுத்து அடுத்த வரிசையில் நின்று பாலியல் வன்கொடுமைகளை பார்த்தோம் போது கல்கத்தாவில் ஒரு மருத்துவ பெண்மணியை ஒரு சகோதரியை பார்க்கின்றோம் டெல்லியில் சபியா என்கிற காவல்துறை அதிகாரியை பார்த்தோம் ஏதாவது ஒன்றுக்கு நியாய தீர்ப்பு இங்கே கிடைத்திருக்கிறதா என்றால் எந்த நியாய தீர்ப்பும் இங்கே கிடைக்கப் போவதும் இல்லை இதுவரைக்கும் கிடைக்கவும் இல்லை குற்றவாளிகளை யாழ்லி நிரந்தரமாக நரக நெருப்பில் போடுங்கிறத தவிர நான் நம்ம இங்கே கேட்கக்கூடிய வலிமையான நம்பிக்கை வேற எதுவும் இல்லை இமையில நமக்கு ஒரு கடமை இருக்கு இந்த பிள்ளைக்கான நீதி கேட்கும் குரலாக நாம் இருக்கணும் இனி இப்படி நடக்காமல் இருப்பதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நாம் தொடர்ந்து செய்யணும் எப்படி ஒரு ஆண் இவ்வளவு மோசமான வக்கரமான ஒரு ஜென்மமாக போகிறான் போதை கஞ்சா தன்னுடைய மூளையை முழுவதுமாக வழிங்கெடுக்கக்கூடிய போதை போதைக்கு எதிராக பெண்கள் தாய்மார்கள் களமிறங்க வேண்டிய காலகட்டம் இது அப்படிங்கிறது விளங்குதான் ஒரு பெண்ணை பாதுகாக்கவும் தான் சுமந்து பெற்றெடுக்கிற பிள்ளை இப்படி ஒரு தருதலையாக மாறிவிடாமல் இருக்கவும் போதைக்கு எதிராக ஒவ்வொரு பெண்ணும் பிரச்சார கருவியாக மாற வேண்டிய அவசியத்தில் மிக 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 முக்கியமான அவசியமான காலகட்டத்தில் இருக்கிறோம் ஏதாவது ஒரு வழியில் இந்த போதைக்கு எதிராக நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம் ஆண்கள் பெண்களை எவ்வளவு கண்ணியமாக பார்க்கணும் பெண்கள் தங்களுக்கான பாதுகாப்பை தனியாக அப்படிங்கிற விஷயத்தையே அவாய்ட் பண்ணி ஒருவேளை அந்த பிள்ளை கூட்டமாக ஒரு நாலு பேரோட இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா தனிமை என்ற விடயத்தில் எந்தெந்த எல்லாம் நாம் கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத பெண்கள் வாழ தகுதியற்றை இந்த நாட்டில் பேசித்தானே ஆக வேண்டியிருக்கிறது அப்படிங்கிற ஒரு சுதாரிப்பு ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸை கண்டிப்பாக நாம் மேற்கொண்டாக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த தான் இங்கே நம்ம அதிகமாக வலியுறுத்தணும்னு நினைக்கிறோம் ஒரு சின்ன குழந்தை டாய்லெட் வீட்டில் இல்லாமல் வெளியில் ஆத்தங்கரைக்கு போய் ஏரிக்கரையில் அங்கே முள்ளுக்காட்டில் அபியூஸ் ஆகி கொலை செய்யப்பட்டாலும் அதற்கான பிரிவென்டிவ் மெத்தட்ஸ் இது இனி இப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யறது ஒரு படித்த மருத்துவம் படித்த பெண்மணி இதே போல அரசு மருத்துவமனையிலேயே கொலை செய்யப்படக்கூடிய இந்த கொடுமைகள் இதையெல்லாம் கேட்கும் போது பிரிவென்டிவ் மெத்தட்ஸ் இனி இப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம கண்டிப்பாக பிரிவென்டிவ் மெத்தட்ஸ் அப்படிங்கிற விஷயத்த பிரச்சாரம் செஞ்சு ஆகணும் குடும்பங்களிலே இதே போல பாலியல் வக்கரங்கள் அதிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம் நல்ல தகப்பன்மார்களையும் நல்ல அண்ணன்மார்களையும் நல்ல தம்பிமார்களையும் நிச்சயமாக நம்புகிறோம் நீங்கள் யோசித்தால் ஒரு அருமையான பாதுகாப்பு சூழ்நிலையை பெண்களுக்கு உருவாக்கி தர முடியும் ஒரு அருமையான தன்னம்பிக்கையை உருவாக்கி தர முடியும் வெளியவே போகாத அப்படிங்கிறது இல்லை படிக்கிறதுக்கே போகாத அப்படிங்கிறது இல்லை நீ படிக்க போனாலும் நீ வெளியில் போனாலும் என்ன மாதிரியான ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ் பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் மேற்கொள்ளணுங்கிற அவேர்னஸ் டீச்சிங்கை தொடர்ந்து உங்களால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உங்கள் அருகில் இருக்கிறவங்களுக்கும் உங்களால் தர முடியும் நிச்சயமாக ஆண்களும் சேர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டால்தான் இதில் நாம் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத நாங்கள் முழுசாக நம்புகிறோம் இது ஆண்களுக்கு எதிரான போர் அல்ல வக்கிரம் பிடித்த ஆண்கள் பெண்கள் என்று இல்லாமல் மனித கூட்டத்திலேயே சேர்த்து இல்லாத ஒரு கூட்டத்திற்கு ஒரு பாலியல் வக்கிர கூட்டத்திற்கு எதிரான போர் நல்ல ஆண்களும் நல்ல பெண்களும் உடனடியாக ஒன்றிணைந்து இந்த பணியை செய்வதற்கு நாம் முன்னெடுத்தாக வேண்டும் சகிக்க முடியாத பாஸ் சகிக்க முடியாத அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நைன்டி டிகிரியில் கால்கள் உடைக்கப்பட்டிருக்கான் அவன் ஒரு பாக்ஸனான் அந்த நாய் அவன் நேரம் ஜெயிலில் ரொம்ப நல்லா இருப்பாங்க நல்லா கழி தின்னுக்கிட்டு நல்ல சோறு போட்டு விதமாக மூணு வேலைக்கும் சாப்பாடு நல்ல ஃபேனு கடியில் படுத்து தூங்கிக்கிட்டு அவன் நல்லா இருப்பான் எல்லா குற்றவாளிகளும் அப்படித்தானே இங்கே பெண்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் பாலியல் வன்கொடுமையில் ஆனால் பத்திரமாக காவல்துறை கொண்டு போய் நல்லபடியாக மூணு வேலையும் சோறு பாட் சோறு போட்டு ரொம்ப உற்சாகமாக பாதுகாப்பாக அவர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு சட்ட கட்டமைப்பு தானே பெருமூச்சை நம்மளால தடுக்கவே முடியல நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இதுக்கு முன்னாடி உடஞ்சு உடஞ்சு அழுதுறக்கூடாது அப்படின்னு நம்ம மூளைக்கு சொல்லி சொல்லி இந்த பதிவை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் கண்கள் முழுதும் ரத்தமா அந்த பெண் பிள்ளைக்கு முகத்தில் உதட்டில் உடம்புல பல்வேறு இடங்களில் கர்ண கொடூரமான இரத்த காயங்கள் உடைய கழுத்து நெறித்து திருக்கி அவள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாள் அவடைய உடற்கூராய்வு ரிப்போர்ட் அது செஞ்ச மருத்துவர்கள் அவ்வளவு அவ்வளவு மோசமான பாதிப்புகளை வெளியிடுறாங்க அவட உடம்புல இருந்த ஸ்பேமோட கவுண்ட்டு வந்து ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிற ஏதோ ஒரு அளவீடு சொல்கிறாங்க அதுக்கு கூடுதலாக இருந்ததுனால இது ஒருத்தருக்கு மேற்பட்ட பல பேர் சேர்ந்து இந்த அபியூஸை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது என்னால் இதை ஒருத்தர் தான் செஞ்சாங்க அப்படிங்கிறத திட்டமாக மறுக்க முடியும்னு அந்த ஹெச்ஓடி அந்த ஹாஸ்பிட்டல் ஹெச்ஓடி மிக தைரியமான ஸ்டேட்மெண்ட்டாக அதை கொடுத்துருக்குறாங்கன்னு பலவேறு பத்திரிகைகளில் செய்தி வழியாக இருக்குது அப்படின்னா அரசு துறையில் அரசு மருத்துவமனையில் அரசு பணியை செய்து கொண்டிருக்கிற ஒரு மருத்துவருக்கே இந்த நிலமை அப்படின்னா சாதாரண இடங்களில் நடக்கக்கூடிய வன்கொடுமைகளுக்கு என்ன நடக்கும் குற்றவாளின்னு தெரிஞ்சிச்சா நீங்கள் உண்மை கண்டுபிடிக்கும் கருவி கொண்டு எவ்வளவோ வச்சுருக்கீங்களா எல்லா மெடிக்கல் ரிப்போர்ட்டும் கரெக்டாக இருக்கா முப்பது நாள்ல நம்மளை தூக்கில் போட்டுருங்க இந்த சட்டத்தை ஒவ்வொரு மாநிலத்திலும் ஏற்ற வேண்டும் இந்த மசோதாவை ஒவ்வொரு மாநிலத்திலும் ஏற்ற வேண்டும் அப்படின்னு பத்து வருடங்களாக நாம் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறோம் ஆந்திராவில் திசா மசோதா என்றொன்று ஏற்றப்பட்டிருக்கு முப்பது நாளைக்குள்ள பாலியல் வன்கொடுமை குற்றவாளி தூக்கில் போடப்படுவான் இதுதான் அந்த மசோதாவினுடைய செயல் திட்டம் இதை ஒவ்வொரு மாநிலத்திலும் நிறைவேற்றி பெண்களை பாதுகாப்பதற்கு சம்பந்தப்பட்ட குற்றவாளியை தூக்கில் போட்டு அந்த வீடியோவை அந்த படங்களை வைரலாக எல்லா தளத்திலும் பரவிடுங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் இதை தொடர்ந்து செய்தால் நிச்சயமாக இது போன்ற குற்றங்கள் குறைவதற்கான மிகப்பெரிய முன்னெடுப்பாக அது இருக்கும் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை மக்களுடைய வரிப்பணத்தை வாங்கி அந்த வரிப்பணத்தின் வழியாக ஒரு அரசு இயங்கும் என்றால் மக்களை பாதுகாக்க வேண்டிய மக்களின் பேரங்கமாக இருக்கக்கூடிய பெண்களை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய கடமை பெண்களை பாதுகாப்பது என்பது இதற்கு எதிரான தொடர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நான் மறுபடியும் பள்ளிகள் தொடங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தொடங்குறேன் தெருவில் பண்ணி கோர்ட்டு அழையிறதை விட அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு கருவிகளை அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளுக்கான நம்பிக்கை தன்னம்பிக்கையை அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளுக்கான விழிப்புணர்வை அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளுக்கான நேர்மையை அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளுக்கான தன்னைத்தான் பாதுகாத்துக் கொள்வது என்பதற்கான விடயங்களை இது மாதிரி என்னென்ன கடந்த பத்து வருஷம் நடந்திருக்கு அப்ப இதில் என்னென்ன மாதிரி இருந்திருந்தா இந்த பிள்ளைகள் தங்களை பாதுகாத்து கொண்டிருக்கலாம் இனிமே இதில் கவனமாக இருங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய தொடர் பரப்புரையை நான் தொடங்குகிறேன் ஏற்கனவே பெண்ணே தைரியமாயிரு என்று தான் அந்த பரப்புரையை நான் தொடர்ந்து லட்சக்கணக்கான பிள்ளைகளை சந்தித்து பேசி கொண்டிருந்தேன் அதுல பெரிய ஆறுதல் ஆண் பிள்ளைகளுக்கும் சேர்த்துத்தான் இந்த பரப்புரையை நான் நடத்தினேன் பீரியட்ஸ்னா என்ன ஒரு தாய் எப்படி பிள்ளையை பெற்றெடுக்கிறாள் அந்த கடினம் என்ன தாயை போற்றுவது என்பது தாய்மையை மதிப்பது என்பது எத்தகையது அது எல்லா விஷயங்களையும் ஆண் பிள்ளைகளுக்கும் சேர்த்துத்தான் நான் கற்பித்துக் கொடுத்தேன் அல்கமது இல்லா அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அது மீசை முளைத்து தாடி முளைச்சு ஒரு பையனோட காலில் விழுந்து அப்போ வந்து அழுதான் அவன் சொன்னது அம்மாவை அவன் இவ்வளவு மோசமாக நான் நடத்தியிருக்கிறேன் இன்னைக்கே நான் போய் என் மன்னிப்பு கேட்பேன் என்னை கடந்து போகிற எத்தனையோ பெண்களுக்கு நான் பேர் வச்சு நம்பர் போட்டு நான் அவங்கள வந்து அசிங்கப்படுத்தியிருக்கிறேன் அவங்க அத்தனை பேர்கிட்டையும் நான் மனசால மன்னிப்பு கேட்குறேன் இன்னையிலேருந்து நான் வந்து இனி ஒரு நாளும் இதை செய்ய மாட்டேன்னு ஒரு டுவெல்த் படிக்கிற பையன் ஒரு ஸ்கூல்ல வந்து இல்லை பெரிய பயண தோளுக்கு மேல வளர்ந்துருந்தான் அல்ல தாடி மீசையெல்லாம் முளைச்சிருந்துச்சு அவன் வந்து மன்னிப்பு கேட்டான் இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு காலையில விழுகக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி நான் பேசுறேன் அப்போ ஓ இஸ்லாமும் நமக்கு தெரியாத அந்த காலகட்டத்திலேயே ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் காலில் விழக்கூடாது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அடிமை இல்லை அப்படிங்கிறதுல சமரசம் செய்து கொள்ளாத விடயங்கள் தான் நம்மளை அடுத்து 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 சமூக களத்தில் உந்தி தள்ளிக்கிட்டு இருந்துச்சு இன்றைக்கும் அதை நான் நினச்சி பார்க்குறேன் அந்த பணிகளை எல்லாம் நான் மறுபடியும் தொடங்கணும் அப்படிங்கிறதுல பள்ளி கல்லூரிகளுக்கான பெண்ணே இரு அப்படிங்கிற அந்த பரப்புரையை நான் மறுபடியும் தொடங்குகிறேன் உங்களுக்கு தெரிந்த பள்ளிகள் கல்லூரிகளில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை உங்களால் ஒருங்கிணைக்க முடியும் என்றால் எதையுமே எதிர்பார்க்காமல் நான் வருவேன் பேசுவேன் கடந்து செல்வேன் எனக்கு அந்த பிள்ளைகளிடத்தில் வி விழிப்புணர்வை பதிவு செய்தால் போதுமானது அப்படிங்கிற அந்த பரப்புரை பயணத்தை மறுபடியும் நான் தொடங்க வேண்டும் என்று நான் நியத்து வைக்கிறேன் அதுக்கான பயண செலவு வாகன செலவு அதுக்கான விடயங்கள் எல்லாவற்றையும் ஏதாவது ஒரு வகையில் மக்கள் எல்லோரும் சேர்ந்து தரக்கூடும் யார் எங்களால் ஒன்றும் செய்ய முடியல இதுக்காவது நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் ஏதாவது ஒரு பிள்ளையை பாதுகாப்போம்னு பெற்றோர்கள் நிச்சயமாக உதவக்கூடும் எனவே இன்றிலிருந்து என்னுடைய பரப்புரை பயணத்தை பள்ளி கல்லூரிகளில் நான் தொடங்குகிறேன் வல்ல ரஹ்மானிடம் கையேந்துகிறேன் யாவ்தா எங்கள் பிள்ளைகளை நீ பாதுகாப்பாயாக அந்த காண கருவிகளாக எங்களை நீ ஆக்கி தருவாயாக என்று நான் கையேந்துகிறேன் நிச்சயமாக பெண்ணே தைரியமாக இரு என்ற இந்த பரப்புரை பயணம் இன்னொரு கல்கத்தா மருத்துவர் மரணமடையாமல் இருப்பதற்கும் இன்னொரு சபியா மரணமடையாமல் இருப்பதற்கும் இன்னொரு மனிஷா மரணமடையாமல் இருப்பதற்கும் இன்னொரு கலைவாணி மரணமடையாமல் இருப்பதற்குமான ஒரு வழிமுறையாக ஒரு விழிப்புணர்வு தளமாக இது அமையணும் வளரமாட்டே கையேந்துறேன் நீங்களும் அதுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லா இன்றிலிருந்து அந்த பயணத்தை நான் தொடங்குகிறேன் தொடர்ந்து எந்தெந்த பள்ளிகளில் ஒருங்கிணைக்க முடியும் எங்க ஊருக்கு நீங்க வாங்க இந்த ஸ்கூல்ல நாங்கள் பேசுறோம் நாங்க குவாடினேட் பண்ணி தரோம்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த காணொலியோடு இணைப்பில் இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவிகளை பதிவு செய்யுங்க உங்களுடைய ஒருங்கிணைப்பை பதிவு செய்யுங்க நீங்க படிச்ச ஸ்கூல் நீங்க படிச்ச காலேஜ் நான் படித்த ஸ்கூல் நான் சொன்னால் செய்வாங்க நான் அலுமினி நான் அதை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அல்லது பள்ளி நிர்வாகம் நாங்கள் அதை ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க அல்லது ஒரு நல்ல ஆசிரியர் நான் இதை என்னோடய ஸ்கூலில் ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் என் பிள்ளைகளுக்கு இதுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராமை கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் எனக்கு எந்த காசும் நீங்கள் தர தேவையில்லை எனக்கான வண்டி வாகன செலவு எதற்கும் நீங்கள் எதுவும் பொறுப்பேற்க தேவையில்லை எனக்கு ஷீல்டோ ஷாலோ கிஃப்டோ எதுவும் நீங்கள் தர தேவையில்லை பிள்ளைகளை ஒருங்கிணைத்து தாருங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அவங்கள்ட்ட பேசிட்டு அவங்களுக்கான விழிப்புணர்வை தந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல மன மாற்றத்தை அவர்களிடம் ஏற்படுத்த முடியும் அவர்களிடம் நல்ல தைரியத்தை விதைக்க முடியும் இதுக்கான டெக்னிக்ஸ் என்ன அப்படிங்கிற விஷயங்களை கடந்த காலத்தினுடைய இருந்து அவங்களுக்கு புரிய வைக்க முடியும் ஒரு ஆரோக்கியமான சமூக மாற்றத்திற்கு நானும் நீங்களும் சேர்ந்து வேலை செய்ய முடியும் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக அப்படிங்கிற விஷயத்த நான் நம்புகிறேன் உங்கள் ஒரு ஆசிரியராகவோ பெற்றோராகவோ பள்ளி நிர்வாகத்தை சம்மந்தப்பட்டவங்களாகவோ கரஸ்பாண்ட்டாகவோ அல்லது அந்த ப அந்த பள்ளி கல்லூரியுடைய அலுமினியாகவோ யாராக வேண்டுமானாலும் இருந்து இந்த முன்னெடுப்பை நீங்கள் செய்யுங்க நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு இந்த இந்த காணொலியோடு இணைப்பில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்கள் கண்டிப்பாக நாங்கள் இதை முன்னெடுத்து அந்த பிள்ளைகளை மீட்பதற்கும் நாளைக்கு அவங்க ஒரு அழகி முன்மாதிரியாக இருந்து இந்த பரப்புரையை தொடர்ந்து செய்வதற்கும் உரிய விஷயங்களை நம்ம உருவாக்கி வைப்போம் உங்களுக்கும் எனக்கும் இது கடமை நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் இன்ஷால்லா அசலாமலைக்கும் வரமத்துலாஹி வரகாத்துக்கு சாதி மதம் இனம் மொழி அனைத்தையும் கடந்து ஒரு பெண்ணை பெண்ணாக மனிதியாக பார்த்து இந்த உலகத்தில் அவளுக்கும் சம உரிமை இருக்கிறது என்பதை பதிவு செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் அனைத்தையும் கடந்து பெண்களை பாதுகாக்க ஒன்றிணைவோம் நாம் இந்த பணியை இப்போது செய்ய தவறவிட்டால் வரும் காலம் நம்மை மன்னிக்காது